அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Benz Vlogs. Evening ஸ்நாக்ஸ்க்கு பெரியவங்களும் சின்னவங்க வரைக்கும் பிடிக்கிற மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் snacks வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எப்படி கடகடன்னு பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ french fries பண்ண ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோலை நல்லா பீல் பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஃபிங்கர் சைஸில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி கொதி வந்த அப்புறம் வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஃபுல்லாலாம் வெந்துடக்கூடாது. ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே இது வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ உருளைக்கிழங்கு பாயில் ஆகிற கேப்பில் வந்துட்டு french toast பண்ண ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு எக் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு six tablespoon sugar add பண்ணிக்கலாம். இப்போது இப்போ இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சிருந்த பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா டிசால்வ் ஆகிடணும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இது ஓரமாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சிடலாம். இப்போ கல் நல்லா சூடான அப்புறம் இப்போ பால் ரெடி பண்ணி வச்சிருந்த பாலில் வந்துட்டு ப்ரெட்டை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கீ இல்லை ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து கோல்டன் கலர் வந்த அப்புறம் இதை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆன அப்புறம் கோல்டன் கலர் வந்ததும் எடுத்துக்கலாம் பிளேட்டில். இப்போ உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா ட்ரை ஆகிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்துட்டு bajji மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ bajji மிக்ஸ் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். யூஸ்வலாகவே வாழைக்காய் bajji இல்லை வெங்காய bajji இது மாதிரி தானே போடுவோம். இப்போ அதிலலாம் நான் bajji போட போகிறதில்ல, கத்திரிக்காய் போட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் bajji. கத்திரிக்காய் bajji ஆல்ரெடி வீட்டில் யாராச்சும் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ ரெண்டு கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப்லேயே அப்படியே மெலிசாக கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆன அப்புறம் வந்துட்டு கத்திரிக்காவை நல்லா bajji மிக்ஸில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுடலாம். இப்போ ஒரு சைடு நல்லா கோல்டன் கலர் வந்த அப்புறம் எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக வந்த அப்புறம் ஆயிலெலாம் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரியே நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு நல்லா ஈரத்தன்மைலாம் போயிருந்துருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அது ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மேலே நல்லா லைட்டாக டஸ்ட் ஆனாலே போதும். இப்போ bajji போட்ட ஆயிலே வந்துட்டு ஃப்ரைஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரைஸ் நல்லா கோல்டன் கலர் வந்த அப்புறம் இதை எடுத்துடலாம். ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.